சேலம் கோட்டத்தில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக கோயம்புத்தூர் வழியாக செல்லும் பல்வேறு ரயில் சேவைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பேரளம் காரைக்கால் வழித்தடத்தில் விரைவில் பயணிகள் ரயில் சேவையானது இயக்கப்பட உள்ளது. தற்போது ஒரு சிறப்பு ரயில் அந்த வழியாக செல்ல இருக்குது. அது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 66612 போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதி காலை 9:40 மணிக்கு புறப்படும் போத்தனூர் மேட்டுப்பாளையம் ரயிலானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 66615 மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி மதியம் 1:05 மணிக்கு புறப்படும் மேட்டுப்பாளையம் போத்தனூர் ரயிலின் சேவையானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 16159 தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் தேதி புறப்படும் தாம்பரம் மங்களூர் ரயிலின் சேவையானது இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது பீளமேடு, கோயம்புத்தூர் நார்த் மற்றும் கோயம்புத்தூர் சந்திப்பு ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. ட்ரெயின் நம்பர் 22644 பாட்னா ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி புறப்படும் பாட்னா எர்ணாகுளம் ரயிலானது இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் சந்திப்பு செல்லாது. கூடுதலாக இந்த ரயில் போத்தனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். போத்தனூர் ரயில் நிலையத்தை 23ஆம் தேதி காலை 10:27ற்கு வந்து 10:30 மணிக்கு புறப்படும். ட்ரெயின் நம்பர் 22504 திப்ருகர் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 21ஆம் தேதி புறப்படும் திப்ருகர் கன்னியாகுமரி ரயிலானது இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது இருகூர் மற்றும் போத்தனூர் ரயில் நிலையத்தை ஆகஸ்ட் 24ஆம் தேதி வந்து சேரும். இந்த ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்தை காலை 10:40ற்கு வந்து 10:42ற்கு புறப்படும். ட்ரெயின் நம்பர் 13352 ஆலப்புழா ரயில் நிலையத்திலிருந்து தான்பாத் வரை இயக்கப்படும் ஆலப்புழா தான்பாத் ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதி இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்தை மதியம் 12:17ற்கு வந்து 12:20ற்கு புறப்படும். ட்ரெயின் நம்பர் 12678 எர்ணாகுளம் ரயில் நிலையத்திலிருந்து பெங்களூர் வரை இயக்கப்படும் எர்ணாகுளம் பெங்களூர் இன்டர்சிட்டி ரயிலானது இந்த ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதி இருகூர் போத்தனூர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் போத்தனூர் சந்திப்பை மதியம் 12:47ற்கு வந்து 12:50ற்கு புறப்படும். ட்ரெயின் நம்பர் 16607 கண்ணூர் ரயில் நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்படும் கண்ணூர் கோயம்புத்தூர் விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 22, 26 ஆகிய தேதிகளில் பாலக்காடு வரை மட்டுமே இயக்கப்படும். ட்ரெயின் நம்பர் 66615 மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து போத்தனூர் வரை இயக்கப்படும் மேட்டுப்பாளையம் போத்தனூர் விரைவு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 22 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் கோயம்புத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது போத்தனூர் வரை இயங்காது. ட்ரெயின் நம்பர் 16721 கோயம்புத்தூர் மதுரை எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 22 மற்றும் 26ஆம் தேதிகளில் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது பொள்ளாச்சி சந்திப்பிலிருந்து புறப்பட்ட மதுரை நோக்கி செல்லும். ட்ரெயின் நம்பர் 66616 மேட்டுப்பாளையம் போத்தனூர் ரயிலானது இந்த ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து அதற்கு குறித்த நேரத்தில் புறப்படும். தமிழகத்தில் அகல ரயில் பாதை மாற்றப்பட்டு இன்னும் பயணிகள் சேவை இயக்கப்படாமல் உள்ள ஒரு வழித்தடத்தில் சிறப்பு ரயில் சேவையானது இயங்கிக் கொண்டிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேரளம் காரைக்கால் இந்த வழித்தடத்தில் இப்போ ஒர்க்மேன் ஸ்பெஷல் ரயிலை வந்து இயக்க இருக்காங்க. ரொம்ப சீக்கிரமே ஒரு சில வேலைகள் முடிஞ்சோடனே பேசஞ்சர் ஸ்பெஷல் ட்ரெயினை இயக்க இருக்காங்க. இந்த பேரளம் காரைக்கால் வழித்தடத்தில் வந்து மொத்தமாக எத்தனை ரயில் நிலையங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கரைக்கோயில்பட்டு, திருநள்ளாறு, பட்டக்குடி, அம்பகரத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இதே ரயில் நிலையங்கள் தான் வந்து சாதாரண பயணிகள் ரயில் இயக்கும் போது வரப்போகுது. புதிய ரயில் நிறுத்தங்கள் நீட்டிச்சு கொடுக்க மாட்டாங்க. ஸோ மக்கள், இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.